எனக்கு அந்த கருத்து சுதந்திரம் ஜனநாயகம் என் கட்சியில இருக்குன்னு நான் சொல்றேன்.
அவ்வளவுதான்.
ஆனா ராஜீவ் காந்திக்கு அந்த சுதந்திரம் கிடையாது. பட்டத்து இளவரசர் உதயநிதி இல்ல அவர் பையன் இன்பநிதிக்கு மட்டும்தான் அவரால் துதி பாட முடியும்.
இல்ல இல்ல இல்ல, சத்யன் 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 சத்யன், விவாதத்தில் தரம்
வேற என்ன பண்ண முடியும் அவர்னால?
ஒரே நிமிஷம்.
தாழ்ந்து என்னுடைய தரத்தை தாழ்ந்து பெருமரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவரை குறித்து பேச முடியும்.
உங்களுக்கு இதை வந்து தரம் தாழ்ந்ததுல உங்க நரேட்டிவ் ராஜீவ் காந்தி.
நீங்க இந்த அன்பார்லிமெண்ட் வேர்டை பயன்படுத்துவதாக இருந்தால் தொடர்ச்சியா இல்ல இல்ல இல்ல, நான் வன்மையா இல்ல இல்ல சத்யன்
நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது எப்படி பேசுனீங்கன்னு
சத்யன்
இல்ல இல்ல
ஊருக்கே தெரியும்.
ஆமா சத்யன் சத்யன்
நீங்க இல்ல இல்ல பர்சனல் இல்ல
நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது
சத்யன்
இல்ல இல்ல இல்ல
எப்படி பேசுனீங்க ஊருக்கே
இல்ல இல்ல ஆமா சத்யன்.
இல்ல இல்ல தனி இல்ல இல்ல அது இல்ல
தெரியும். உங்க கட்சியில
இல்ல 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 நான் இல்ல நான் விளக்கம்
இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஜனநாயகம் கிடையாது.
கொடுக்குறேங்க. இல்ல இல்லங்க இல்லங்க
ஜனநாயகங்கிற
தனிநபர் தாக்குதலா
இல்ல இல்ல
பேர்ல மன்னராட்சி தான்.
போக வேண்டாம்,
ஆஹா அதெல்லாம் ஒண்ணு நான் விளக்கம் கொடுக்குறேன். நான் அரசியல்வாதி.
உங்களால உங்க தலைமையை எதிர்த்து குரல் கொடுக்க முடியாது,
தனிநபர் தாக்குதல வேண்டாம்.
கார்கே கார்கே கார்கே, நான் அரசியல்வாதி.
ஓகே ஓகே சத்யன் விட்டுருங்க.
அவ்வளவுதான்.
கார்கே கார்கே, நான் அரசியல்வாதி.
இது தனிநபர் தாக்குதல் இல்ல, உண்மையை தான் வெளிப்படையா தானே பேசுறோம்.
ஒரு நிமிஷம் ராஜீவ்காந்தி முடிச்சிரு.
விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திமுக மாநில மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் திமுகவுக்கு வக்காலத்து வாங்கி அதிமுக பிரமுகரிடம் வாங்கி கட்டியுள்ளார். தினத்தந்தி தொலைக்காட்சியில் நடைபெற்ற ஆயுத எழுத்து என்ற விவாத நிகழ்ச்சியின் போது அதிமுக பிரமுகரான கோவை சத்யன் அவர்கள் திமுகவில் கருத்து சுதந்திரம் பட்டத்து இளவரசர் உதயநிதிக்கும் அவரது மகன் இன்பநிதிக்கும் மட்டும்தான் உண்டு என்று கூறியதற்கு ராஜீவ்காந்தி அவர்கள் இப்படியெல்லாம் கூறாதீர்கள் என்று சொன்னார். இதற்கு சத்யன் அவர்கள் நாம் தமிழரில் இருக்கும்போது திமுகவை எப்படியெல்லாம் விமர்சித்தீர்கள், திமுகவுக்கு சென்றதும் ஜால்ரா அடிக்கிறீர்களா என்றும் இப்படியெல்லாம் எங்களால் பொய் பேச முடியாது என்று ராஜீவ்காந்தியை வெளுத்து வாங்கியுள்ளார். மேலும் ராஜீவ்காந்தி அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது திமுகவை கடுமையாக விமர்சித்திருந்தார். திமுகவை சேர்ந்த கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி என்று ஒருத்தரையும் விடாமல் திமுகவில் வாரிசு அரசியல் நடப்பதாகவும் குடும்ப ஆட்சி என்றும் விமர்சித்திருந்தார். மேலும் கூட பதவிக்காகவும் பணத்திற்காகவும் தான் ஆசைப்பட்டு நாம் தமிழரிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்த பிறகு அப்படியே திமுகவுக்கு ஜால்ரா அடித்து வருகின்றார் என்று பலரும் கூறி வருகின்றனர். விவாத நிகழ்ச்சியின் போது அதிமுக பிரமுகரான சத்யன் அவர்கள் இதை சொல்லியே ராஜீவ்காந்தியை வெளுத்து வாங்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.